அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளய பட்சம் 2025 14 நாட்களும் என்ன செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், முன்னோர்களுக்கு நாம் எப்படி வழிபாடு பண்ணணும், யார் இதை செய்யணும், யார் இதை செய்யக்கூடாது, மாதவிலக்கான பெண்கள் அல்லது சூழ்நிலையின் காரணமாக செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும், இந்த 14 நாட்கள் வழிபாட்டுக்கு என்ன நன்மை நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும், இதெல்லாம் மிக விரிவாக உங்களுக்காக இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியாக நெய்வேத்தியங்களும் சொல்ல போகிறேன். இது தனித்தனி பதிவாக தான் கொடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரே பதிவில் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா நீங்கள் குறிப்புகள் எடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒரே பதிவில் எல்லா தகவலும் கொடுக்குறேன். கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. வருகின்ற 22ஆம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குது. இந்த வருடம் நவராத்திரிக்கு கொலு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க, கொலு வைக்க முடியாத சூழல் இருக்கிறவங்க, கலசம் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க, சூழ்நிலையின் காரணமாக வழிபாடே செய்ய முடியாதவங்க அப்படின்னு எல்லா தரப்புக்கும் நவதுர்கா தேவிகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் கிடைக்கிறதுக்காக 18 தெய்வ மூலிகைகளை 9 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திற்கும் தனித்தனி யாகசாலை அமைத்து உயிரூட்டி தனித்தனி மந்திரத்துடன் நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு நம்ம தந்துட்டு இருக்கோம். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக 9 நவராத்திரி சக்தி வழிபாடுகளை நம்ம சொல்லித்தர போகிறோம். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மகாளய பட்சம் அப்படின்னா என்ன? நமது முன்னோர்கள் நம்மை பார்க்க நமது இல்லத்திற்கு வந்து 14 நாட்கள், ஒரு சில வருடங்கள் 14 நாட்கள் இருக்கும், ஒரு சில வருடங்கள் 15 நாட்கள் இந்த மகாலயபட்ச காலமாக இருக்கும். இந்த 2025 14 நாட்கள் நம்முடன் தங்கியிருந்து முன்னோர்கள் நமக்கு அருளை வழங்கப் போகின்றார்கள். எனவே தான் இந்த காலத்தை மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீடு தேடி வராங்க இல்லையா, நம்மோடு வாழ்ந்து நமக்காக வாழ்ந்த அந்த முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரும்பொழுது அவங்கள நம்ம சிறப்பாக கவனிக்கணும் இல்லையா, அவங்கள நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா, அவங்க கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது இல்லையா. அதனால தான் மகாலயபட்ச வழிபாடுங்கிற ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டு மகாலயபட்சம் என்னைக்கு ஆரம்பிக்குது? 8/9/2025 21/9/2025 வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் மகாலயபட்ச காலம். இந்த மகாலயபட்ச காலத்தில் தினமும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் உங்கள் முன்னோர்களுக்கு இறைக்க வேண்டும். ஆண்கள், மனைவியை இழந்தவர்கள், தாய் தந்தையரை இழந்தவர்கள், குழந்தையை இழந்தவர்கள் என நீங்கள் தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைப்பது சிரமம் இல்லையா அப்படின்னு யோசிப்பீங்க.
எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிடம் கூட ஆகாது. எனவே அதை நம்ம சிரமமாக எடுத்துக்க கூடாது. உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு முறையான கடமையை நீங்கள் நினச்சிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். சாமி, நான் ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு சிறப்பாக படையலிட்டு வழிபாடு பண்ணுறேன். எனது முன்னோர்களுக்கு காசியில் போய் செய்ய வேண்டியதை நான் செஞ்சுட்டேன், கயாவில் போய் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன், திலகோமம் பண்ணிட்டேன், இப்படி நான் எல்லாமே செஞ்சுட்டேன். நானும் இந்த மகாலயபட்ச வழிபாடுகளை செய்யணுமானா கண்டிப்பாக செய்ய வேண்டும். உங்கள் குடும்ப நன்மைக்காக இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்ய வேண்டும். பெண்கள் படையலிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இதில் குழப்பமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. பெண்கள் படையலிட்டு வணங்கலாம், யாரை வேணால் வணங்கலாம். தன்னுடைய தாய் தந்தையர், மாமனார் மாமியார், யாருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக நீங்கள் படையலிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுல கணக்கு இல்லை. ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது அப்படிங்கிறது இந்த மகாலயபட்ச காலத்தில் சூரிய உதயமான பிறகு நீங்கள் செய்யணும். சூரிய உதயமான பிறகு எள்ளும் தண்ணீரும் எடுத்து இறைத்து அந்த எள்ளை சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. அல்லது கால் படாத இடத்துல அந்த எள்ளும் தண்ணீரும் நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். இதை தினமும் செய்யணும். ஒரு 5 மணி நேரம் செய்து முன்னோர்களை வழிபாடு செஞ்சிருங்க. சரிங்களா? அடுத்து இன்னொரு கேள்வி வரும். சுவாமி, இறந்து ஒரு வருடம் முழுசா முடியல, இந்த மகாலயபட்சத்தை நாங்கள் கடைபிடிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கடைபிடிக்கணும். மகாலயபட்ச காலத்துக்கு முந்தைய நாள் இறந்திருந்தா கூட கண்டிப்பாக நீங்கள் மகாலயபட்ச வழிபாட்டு முறைகளை செய்வது முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு பிறந்திருக்கும். ஒரு தகவலை சொல்லிடுறேன். எள்ளும் தண்ணீரும் இறைப்பது சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் செய்யணும். சூரிய உதயத்துக்கு முன்பாக செய்யாதீங்க. இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு பண்ணிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு ஆண்கள் வேலைக்கு போகலாம், உங்கள் வேலையை பார்க்கலாம். பெண்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணலாம். ராகுகால யமகண்ட நேரம் தவிர மதியம் 1 மணிக்குள்ள நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு பண்ணுங்க. தினமும் முன்னோர்களுக்கு படையலிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு சில பேர் கேள்வி கேட்குறாங்க, சுவாமி இந்த 14 நாட்களும் நான் வெளியூருக்கு போவனே, அங்கே நான் இதை செய்ய முடியுமானா? நீங்கள் எங்கே இருந்தாலும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த மகாலயபட்ச காலத்தில் தினமும் சூரிய வழிபாடு, அதாவது சூரிய உதயமான பிறகு முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு தோஷங்கள் நீங்கும். சரி, அடுத்ததாக முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றுவது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு படையலிடுறீங்க இல்லையா, அப்போ முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு படையலிட்டு முன்னோர்களை வணங்கிட்டு காகத்துக்கு அந்த படையலை வச்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்துக்கலாம். இது காலையில் செய்ய வேண்டியது. அதே போல தான் மாலை 6 மணிக்கு மேலே மீண்டும் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றி முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். ஆனால் நெய்வேத்தியம் காலையில் மட்டும் வச்சா போதுமானது. இந்த முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு அப்படின்னு நமது அறக்கட்டளை இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான எண்ணெய். இறந்தவர்களுக்காக சில மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகளை கொண்டு இந்த தீப எண்ணெய் தயார் செய்து உயிரூட்டி தரோம். இந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வைக்கிறதுல ஒரு சில குறிப்புகள் சொல்றேன். இறந்தவர்களுக்கு பிடித்த உணவுன்னு ஒன்று இருக்கும், அதையும் வைக்கலாம். கூடவே இதை நான் சொல்றதும் கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 8ஆம் தேதி மகாலயபட்சம் முதல் நாள் 8ஆம் தேதி இளநீர் நைவேத்தியமாக வைங்க. 9ஆம் தேதி தேன் நெய்வேத்தியமாக வைங்க. 10ஆம் தேதி இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைங்க. 11ஆம் தேதி காய்ச்சிய பால் நெய்வேத்தியமாக வைங்க. 12ஆம் தேதி சர்க்கரை பொங்கல் மற்றும் ஏதேனும் பழங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. 13ஆம் தேதி எள்ளுருண்டை நெய்வேத்தியமாக வைங்க. 14ஆம் தேதி வேர்க்கடலை நெய்வேத்தியமாக வைங்க. 15ஆம் தேதி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைங்க. 16ஆம் தேதி தேங்காய் சாதம் நெய்வேத்தியமாக வைங்க. 17ஆம் தேதி நெய் சாதம் நெய்வேத்தியமாக வைக்கணும். 18ஆம் தேதி பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியமாக வைங்க. 19ஆம் தேதி ஏதேனும் கலவை சாதம் நெய்வேத்தியமாக வைக்கணும். 20ஆம் தேதி ஏதேனும் இனிப்புகள் நெய்வேத்தியமாகவும், 21ஆம் தேதி நெய், பால் இப்படி சிறப்பாக என்னென்ன வைக்கணுமோ வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு தகவலை சொல்லிடுறேன். 21ஆம் தேதி மகாலயபட்சம் சிறப்பு வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத நான் ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த மகாலயபட்ச காலத்தில் மகாபரணிங்கிற அந்த புனிதமான ஒரு நாள் வருது. அந்த நாளுடைய மகத்துவம் என்னன்னா, இந்த மகாலயபட்சம் 14 நாட்களும் உங்களால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியலன்னா மகாபரணி நாளில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செஞ்சிட்டா கூட நிச்சயமாக அந்த புண்ணியம் பலன் கிடைக்கும். அந்த மகாபரணி நாள் என்னைக்கு வருது? 12/9/2025 ஆவணி 27 வருது. அந்த அன்னைக்கு என்ன செய்யணுங்கிறத நான் ஒரு தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அந்த அன்னைக்கு நம்ம கொஞ்சம் சிறப்பு வழிபாடு நமது முன்னோர்களுக்கு செய்யணும். அன்பு சொந்தங்களே, நல்லா ஒரு தகவலை புரிஞ்சுக்கணும். நீங்கள் நாம் எப்படி தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறோமோ விசேஷமான நாளில், அந்த மாதிரி இந்த மகாலயபட்ச காலத்தில் தினமும் ஒரு 5 அல்லது 10 நிமிடம் முன்னோர்களுக்காக ஒதுக்கி இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வருடம் மகாலய அமாவாசை 21ஆம் தேதி வருது. இந்த மகாலய அமாவாசை நாளில் உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், அது இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, அந்த முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி பூஜை அதர்வண வேத முறைப்படி செய்ய உங்களுக்கு விருப்பம்னா பதிவு பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வருடமும் நமது அறக்கட்டளை சார்பாக இறந்தவர்களுக்காக ஆத்ம சாந்தி பூஜையும் தர்ப்பண சடங்கு பூஜையும் நாங்கள் செய்யறது வழக்கம். அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் இந்த ஆண்டுக்கான பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. டிஸ்பிளேல எங்களது நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இவ்வாறு மகாலயபட்ச வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத இறுதியாக சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும், முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும், காரிய தடை நீங்கும். இந்த காரிய தடையால தான் பல குடும்பங்கள் முன்னேற்றம் அடையாமல் அப்படியே தேங்கி போயிருக்காங்க. அந்த காரிய தடை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், பொருளாதார சிக்கல்கள் நீங்கும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும், புண்ணியம் சேரும். இந்த மகாலயபட்ச காலத்தை தவறு விட்டு விட வேண்டாம். ஒருவேளை உங்களால் இந்த மகாலயபட்ச காலத்தில் வழிபாடு எதுவும் செய்ய முடியல, மாதவிலக்கு தொந்தரவு அல்லது உடல்நிலை காரணமாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த மகாலயபட்ச காலத்தில் மிக மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று இருக்குது. அதை செஞ்சால் கூட போதும். நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண முடியல, நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படின்னா கூட இந்த மகாலயபட்சம் ஒவ்வொரு நாளும் 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இதை விட பெரிய புண்ணியம் எதுவுமே கிடையாது. உங்க முன்னோர்களின் மனம் அந்த அளவுக்கு குளிரும் இந்த மகாலயபட்ச காலத்தில் நீங்க அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால். எனவே மகாலயபட்சம் 14 நாட்களும் சிறப்பாக 3 பேருக்கு தினமும் அன்னதானம் செய்யறதுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை நீங்க தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானத்தை சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மகாலயபட்ச காலத்திலையும் ரொம்ப சிறப்பாக உணவு தானங்கள் தினமும் செய்ய போகிறோம். எங்கள் டீமுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை ஒரு 3 பேருக்கு, ஒரு 3 பேர் அப்படிங்கும்போது ஒரு 151 ரூபாய் செலவாகும். அந்த தொகையை உங்களால் கொடுக்க முடியும்னா கூட தினமும் எங்களது அன்னசேவா குழுவுக்கு 3 பேருடைய உணவுக்கு இந்த உதவியை செய்து முன்னோர்களை அருளை பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகாபரணி வழிபாடு, மகாலய அமாவாசை வழிபாடு தனித்தனியாக உங்களுக்கு பதிவிடப்படும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.